பல நேரங்களிலே நீங்கள் தீர்க்க தரிசனத்துக்காகவோ அல்லது ஒரு திட்டத்தினுடைய முடிவை எடுப்பதற்காகவோ யாரிடத்திலாவது நீங்கள் போய் கேட்பீர்கள் என்னங்க செய்யணும் அப்படின்னு கேட்பீர்கள் கேட்கும்போது அவர்கள் பருசுத்தாவியிலேருந்து உங்களுக்கு பதில் சொல்கிறாங்களா தங்கள் ஆவியின் நடத்துதிலிருந்து பதில் சொல்கிறாங்களாங்கிறத ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும் அங்கே தான் நீங்கள் ஏமாந்து போவீங்க ஏன் பர்சுத்தாவி சொல்கிறதுக்கோ அவங்க சொல்றதுக்கும் சின்ன டிஃபரன்ஸ் தான் இருக்கும் சின்ன டிஃபரன்ஸ் தான் இருக்கும் அதை கண்டுபிடிக்கிற அளவுக்கு நீங்க ஆவியில் இருந்தால் அதை கண்டுபிடிச்சிடலாம் பவுல் கண்டுபிடிச்சிட்டார் இல்லை இல்லை இது எந்த ஆவி நடத்துதல் நமக்கு தெரியல ஆனால் பரிசுத்தாவி நடத்துதல வரும்போது உன்னை ஒப்பு கொடுப்பார்கள் அப்படின்னு சொல்லியாச்சு இப்போ நீங்கள் எந்த ஆவியினுடைய நடத்துதல இருக்கிறீங்க கொஞ்சம் உட்காந்து யோசிச்சு பார்க்கணும் பரிசுத்தாவியினுடைய நடத்தல இருக்கிறோமா இல்ல சுய ஆவியில் நடத்தலில் இருக்கிறோமா அப்படிங்கறத நம்ம பார்க்கணும் நல்லா கவனிச்சு கொள்ளுங்க பல நேரங்களில் தீர்க்க தரிசிகள் உங்களுக்காக தான் தீர்க்க தரிசனம் உரைக்கிறார்கள் உங்களுக்காக தான் உரைக்கிறாங்க ஏன்னா நீங்க போய் உட்காந்து கேட்டுட்டீங்களா கேட்டுட்ட உடனே தங்கள் ஆவியின் ஏவுதலாலே அவர்கள் உங்களுக்கு என்ன செய்கிறாங்க தீர்க்க தரிசனம் உரைக்கிறாங்க உரைக்கும் போது அவர்கள் என்ன செய்கிறாங்க உங்களை திருப்திப்படுத்தி உங்களை சந்தோஷப்படுத்தி அனுப்புகிறாங்க ஒரு நடந்த சம்பவம் இது நான் குறை கூறுவதற்காக சொல்லவில்லை நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணுன்றதுக்காக சொல்கிறேன் ஒரு தீர்க்கதரிசி இடத்துல போய் தன் மகளுடைய திருமண காரியங்களுக்காக அவர்கள் போய் கேட்டார்கள் கேட்டபோது அந்த தீர்க்கதரிசி ஜோம் பண்ணி உங்களுடைய மகளுக்கு நீங்கள் இந்த வரன் பார்க்கலாம் ஆவியானவர் சொல்லுகிறார் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்மாக சொல்லி அரமிச்சிட்டார் திருமணமாகி மூன்று வாரத்திற்குள்ளாக அந்த மணமும் மணமகளும் பிரிந்து விட்டார்கள் பிரிந்து விட்டது மாத்திரமல்ல அவர் வெளிநாட்டில் இருந்தவர் இவங்க இந்தியாவில் இருந்தவங்க திருப்பி அங்கேருந்து இந்தியாவுக்கு அனுப்பி விட்டாங்க அதை சரி பண்ணுறதுக்கு இவர்கள் முயற்சி பண்ண எவ்வளோ பார்த்தோம் முடியவில்லை கடைசியில் டிவோர்ஸ் ஆயிடுச்சு இப்போ அந்த குடும்பத்தார் என்ன சொல்லிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நாங்கள் அவர் ப்ராஃபஸி சொன்னாருன்னு சொல்லி தான் என்ன செஞ்சோம் இந்த திருமணத்தை நாங்கள் செஞ்சோம் நாங்கள் அவர் அவருடைய வார்த்தையை தான் கன்ஃபர்மேஷனாக எடுத்தோம் நான் சொல்லுவேன் இதில் தவறு தீர்க்க தரிசனத்தில் இல்லை உங்களிடத்தில் இருக்கிறது காரணம் என்ன நீங்கள் தானே அதுக்கு ஜோம் பண்ணியிருக்கணும் நீங்க தானே உபவாசம் பண்ணியிருக்கணும் நீங்க தானே இருந்து வார்த்தையை வாங்கி இருக்கணும் உங்களுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் தேவன் கொடுக்க வேண்டாமா கொடுக்காதபடிக்கு நீங்கள் அவரிடத்தில் போனீர்கள் அவர் பர்சுத்தாவில சொன்னாரா தன் ஆவியின் ஏவுதல் சொன்னாரான்னு தெரியலையே இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கை இப்படி நாசமா போயிருச்சு நாட் ஒன்லி ஐம் டாக்கிங் அபவுட் த கல்யாணத்தை பற்றி மட்டும் நான் சொல்லலை நான் சொல்லக்கூடியது வேலையில் இருக்கட்டும் வெளிநாட்டுக்கு போகிறதா இருக்கட்டும் ஒரு முடிவெடுக்கிற விஷயங்களில் பல நேரங்களிலே ஆவியின் ஏவுதல் இன்னொன்றும் இருக்கு இவர்களே ஜோ பண்ணும்போது கூட பல நேரங்களில் மாம்சம் வெளிப்படும் மாம்ச ஆவியின் ஏவுதல் இருக்குது அது என்ன செய்யும் ஒரு ஒரு மணமகனை பார்த்துட்டு ஒரு மணமகளை பார்த்துட்டு அவருடைய கிரைட்டீரியாலாம் பார்த்துட்டு அவர் திருமணம் பண்ணணும்னு ஆசையும் வந்துட்டு கடைசியாக ஃபோட்டோவை கொண்டு போய் நாங்கள் ஜோமனி சொல்கிறோன்னு சொல்லுவாங்க அதாவது முன்னாடியே எல்லாம் விசாரிச்சிருவாங்க மாப்பிள்ளை எங்கே வேலை பார்க்குறாரு என்ன சம்பாதிக்கிறாரு எந்த நாட்டில் இருக்கிறாரு பொண்ணு என்ன வேலை பார்க்குது என்ன சம்பாதிக்குது எல்லாம் விசாரிச்சு முடிச்சுட்டு கடைசியாக புறப்படும் போது ஒன்று சொல்லுவாங்க நாங்கள் ஜோமன்ட்டு சொல்கிறோம் எதுக்கு இந்த ஜோமன்ட்டு சொல்கிறோம் இதுக்கு மேலே ஜோமன்னால் தொண்ணூத்தொம்பது சதவீதம் ஆமான் தான் வரும் ஏன்னா நமக்கு தான் எல்லாம் பிடிச்சிருச்சே அப்புறம் என்ன ஆகும் போய் கையில் அந்த ஃபோட்டோ வச்சுட்டு இவன் ஜோம் பண்ணுவான் ஃபோட்டோவை கையில் வச்சுட்டு அந்த பொண்ணு ஜோம் பண்ணும் ஜோம் பண்ணும்போது வந்து ஒரு மணி நேரத்தில் அரை மணி நேரத்தில் சொல்லுவாங்க கர்த்தர் என்னை இதை செய்ய சொல்லுகிறார் இதுக்கு நீ உள்ளே போகாமையே சொல்லலாம் கர்த்தர் செய்ய சொல்வார் ஏன் உன் ஆவியில் நிறைஞ்சிருச்சு எல்லாம் ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு நீங்கள் தேவ சித்தத்தை பார்க்குறீங்கன்னா தேவன் இந்த பெண்ணை தராரு இந்த மணமகனை தராருன்னா அந்த பேரை உங்களுக்கு ஒன்று வந்திருக்குன்னு ஒன்று அப்படியே இருக்கட்டும் நான் ஜோமெண்ட்டு சொல்கிறேன்னு சொல்லணும் அந்த பொண்ணு உயரமா குட்டையா அவர் கருப்பா செவப்பா என்ன சம்பாதிக்கிறாரு ஏதும் கேட்கக்கூடாது அவர் ஆவிக்குரியவராக மட்டும் கேட்கணும் ரசிக்கப்பட்டுருக்கிறாரா ஸ்நானம் எடுத்துருக்கிறாரா பர்சுத்தன் அபிஷேகம் பெற்றுக்கிறாரான்னு கேட்டுட்டு நாங்கள் ஜோ பண்ணுறோம் அதோடு நிறுத்திடணும் நீங்கள் எவ்வளோ சம்பளம் வரைக்கும் கேட்டு சொந்த வீடு வாசல் இருக்கா கார் இருக்கா பொண்ணுடைய பூர்வீகம் என்ன சொத்து நிலம்புலம்லாம் இருக்குதா எவ்வளோ நகை போடுவீங்க எல்லாம் கேட்டு முடிச்சுட்டு ஜோ பண்ணுவோம் அப்படின்னு மூணாவது நாளே ஃபோன் பண்ணுவான் கர்த்தர் ஓகே சொல்லிட்டாரு எந்த கர்த்தர் ஓகே சொன்னார் இனி இதுதான் நடக்குது தங்கள் ஆவியின் ஏவுதல் அதனுடைய விளைவு தான் ஒரு காலத்துலலாம் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் அவங்க ஜபத்தில் காத்திருப்பாங்க நாற்பது நாள் இருபத்தோரு நாள் காத்திருப்பாங்க இப்போ காத்திருக்கிறதுக்கு நேரமும் இல்லை ஜபிக்கிறதுக்கு தெரியவும் இல்லை அதுக்கு இவங்க எல்லாம் ஷார்ட் ஒரு ஊழியக்காரனை பிடிச்சி வச்சுக்கிறாங்க போய் அந்த ஊழியக்காரர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குது நீங்கள் நம்ம என்ன செய்யலாம் நீங்கள் சொல்லுங்கள் என்னதுக்கு அந்த ஊழியக்காரன் சொல்லணும் நீங்கள் சொல்லுங்க உங்கள் வேலை தானே நீங்கள் சொல்லுங்கள் இப்படி சொல்லலாம் ஐயா நாங்கள் ஒன்று செய்ய போகிறோம் ஜோம் பண்ணிக்கிங்கன்னு சொல்லலாம் அவர் ஜோ பண்ணுவார் அதை விட்டுட்டு இன்னைக்கு ஆவியின் ஏவுதல் மனுஷாவின் ஏவுதல் அதான் நடந்துட்டு இப்போ பவுல் முடிவெடுக்கிறாரு இல்லை இந்த ஸ்மெல் அவருக்கு தெரியுது இது மாம்ச ஆவியின் ஏவுதல் ரெண்டாவது இப்போது பர்சுத்தாவியிலே ஒருத்த வந்து சொல்கிறான்

இப்போ இவங்கெல்லாம் யார் கெட்டவங்களா கெட்டவங்க கிடையாது இவங்கெல்லாம் யாரு பவுல் அதிகமாக நேசிக்கிறவங்க எவ்வளோ நேசிக்கிறாங்க எங்களுக்கு பவுல் வேணும் எங்களுக்கு பவுலை விட்டு கொடுக்க முடியாது ஆனால் எருசிலேமுக்கு போனால் பவுல் மறிக்க வேண்டி வரும் தான் சொல்கிறதுக்கு மரணம் கூட கிடையாது உபத்திரவப்படு ஒப்பு கொடுப்பாருங்க தான் இருக்குது அப்படி இருக்கும்போது இந்த பவுலை நாங்கள் விட மனம் இல்லை என்று சொல்லி போக வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார்கள் இது ரெண்டாவது இது என்ன கூட்டம் பவுலுக்கு தெரியுது நான் எருசலேமுக்கு போகணும் ஏன் பரிசு தாவியானவர் தெளிவாக பேசுகிறார் அங்கே இப்படி பட்டவனை ஒப்பு கொடுப்பார்கள்னு சொல்கிறார் ஒரு கூட்டம் சொல்லுது போகாத நீ அங்கே போகாத அதுக்கு அடுத்த வசன வாசிங்க இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும் அந்த பதிமூணாவது வசன வாசிங்க அதற்கு பவுல் அதற்கு பவுல் அழுது நீங்கள் அழுது உடைக்க போக என் இருதயத்தை உடைந்து போக பண்ணுகிறது அப்ப இவங்க எல்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னு சொன்னா தேவ சித்தத்தை மனுஷ மாம்சத்தில் தடுத்து நிறுத்துகிற இன்னொரு கூட்டம் இப்போ இவங்களை நீங்கள் நெகட்டிவாகவே பார்க்க மாட்டீங்க அதான் ரொம்ப முக்கியமே இவங்களை நீங்கள் நெகட்டிவாக பார்க்க மாட்டீங்க பாசிட்டிவாக தான் பார்ப்பீங்க ரொம்ப நல்லவங்க நம்ம சாட்சி சொல்ல முடியும் எப்படி சொல்லுவோம் தெரியுமா என்ன அவங்க போகவே விடலை கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுதாங்க நான் இங்கே தாண்டி வரதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா தான் பவுல் கூட சொல்லியிருப்பார் ஆனால் உண்மையிலேயே என்ன இதே மாதிரி ஒரு சம்பவம் இன்னொரு இடத்துல இருக்குது இப்போ என்ன இயேசு சொல்றாரு என்னை வந்து புரோஜா கற்கையில ஒப்பு கொடுப்பாங்க சிலுவில் அரை நான் மறிப்பேன் எல்லாம் சொன்ன உடனே ஒருத்தன் ஓடி வரான் அவரை தள்ளி கொண்டு போய் கழுத்துல வச்சு தள்ளிட்டு போறான் தள்ளி கொண்டு போய் இது உமக்கு நேரிடக்கூடாது கூடாது இப்ப அவன் என்ன பேசிஸ்ல சொன்னான் இயேசு மேல உள்ள கோவத்தில் சொன்னான் அவனுக்கு இயேசு மேல அன்பு இல்லையா அவன் என்ன பேசிஸ்ல சொன்னான் அன்பின் பேசிஸ்ல சொன்னான் ஐயோ இப்படி போனா நீங்க மறுச்சுட்டீங்கன்னா என்ன ஆகும் எங்களுக்கு நீங்க வேணுமே இதெல்லாம் உங்களுக்கு நடக்க கூடாது ஆண்டவரே மாட்டேன் அப்படின்னு பாசத்துல சொல்றான் ரிப்ளை என்ன தெரியுமா அதுக்கு அப்பாலே என்ன அர்த்தம் தேவ சித்தத்தை செய்வதற்கு மாம்சத்தில் வரக்கூடிய எந்த வகையான தடையாய் இருந்தாலும் இந்த தடை என்ன நெகட்டிவான தடை கிடையாது உன்ன போக விட மாட்டேன் அடிப்பேன் உதப்பேன் குத்துவேன் அதெல்லாம் கிடையாது அழுது கழுத்தை கட்டி கொண்டு அழுது ஐயோ பவுல் இப்படிலாம் நடக்கூடாது ஒரு ஆவிக்குரியவனுடைய வீக்னஸ் எங்க இருக்கு தெரியுமா இன்னொருத்தருடைய அழுகையை பார்த்து நீ இழகிட்ட சொலஞ்ச அப்படி எப்படிங்க சொல்றீங்க அழுகிறதோடு கூட அழுங்கல் இருக்குதே அது துக்கத்தில் துக்கத்தில் நீ சித்தத்தை செய்ய விடாம உன்னை அழுது ஒருத்தர் தடுக்கிறாங்கன்னா அதுதான் பிசாசு வேற ஒண்ணுமே கிடையாது சிம்சோனை எப்படி பண்ணாங்களாம் தெளிவால் எப்படி செஞ்சாலாம் அழுது அழட்டி கொண்டாலாம் அவனுடைய முதல் மனைவி ஒருத்தர் இருந்தாலும் அவன் என்ன செஞ்சாலாம் விடுகதைக்கு பதில் கேட்கும் போது அழுது எந்த கண்ணீர் தேவ சித்தத்தை விட்டு உன்னை திருப்புதோ அது அன்பினால வர கண்ணீர் கிடையாது அதுக்கு பின்னாடி பிசாசு இருக்கிறான்னு அர்த்தம் அவங்க உண்மையா அழுவாங்க அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது அவங்க உண்மையா தான் அழுவாங்க அவங்கள அழ வைக்கிற ஆள் யாரு மாம்சத்தை தூண்டி விடுறான் இவன் நீங்க நினைக்கிறீங்க பிசாசு மாம்சத்தை தூண்டுவானா கத்தியை கொடுத்து கம்பு கொடுத்து தான் அனுப்புவான்னு நினைக்கிறீங்களா அவன் இப்படியும் தூண்டுவான் அவன் மாம்சத்தை எல்லா வகையிலையும் தூண்டுவான் கோபமும் படுத்துவான் அன்புனும் கொண்டாடுவான் அழுதும் கொண்டாடுவான் எப்படி வேணாலும் இந்த மாம்சத்தை உங்களுக்கு அகைன்ஸ்டா தூண்டி விட்டு தேவசத்தத்தை செய்ய விடாம தடுக்கிற தான் அவனுடைய ஒரே வேலை இப்போ பவுலுக்கு நடக்கிற இங்க விஷயம் என்ன தெரியுமா அழுது செய்யறவன் யாரு தேவ ஜனங்கள் போக வேண்டாம் என்று இப்ப பவுலுக்கு எவ்வளவு பெரிய தர்ம சங்கடம் யோசிச்சு பாருங்க அப்படி யோசிக்கிறார் ஐயோ அதுக்கு அவன் சொல்றான் நீங்கள் என்னை அழுது என்ன செய்யறீங்க என் இருதயத்தை இழைக்க பண்ணுகிறீர்கள் அடுத்த வசனம் சொல்லுது பதினாலாவது வசனம் அவன் சமதியாதபடியே ஒத்துக்கவே மாட்டான்டா மாட்டேன் நீ என்ன அழுதாலும் நான் போவேயா சில நேரங்களில் உங்களுக்கு அன்பானவர்களை நீங்கள் காயப்படுத்த வேண்டி இருக்கும் செய்வதற்கு அவங்க உங்க நல்லதுக்கு சொல்ற மாதிரி தான் இருக்கும் ஆனால் அது தேவசித்தத்துக்கு அகைன்ஸ்டா இருக்கும் நான் சொல்றது உங்களுக்கு புரியுமா அப்படின்னு சொன்னா சில நான் வந்து என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் ஒரு ஊழியத்தின் பாதையிலே நான் போகிறேன் எனக்கு வந்து ஆண்டோர் சொல்லி கொடுத்தது இதுதான் செய்யணும் செய்யணும் செய்யாதன்னா நிறுத்திடணும் அப்படியே ஸ்டாப் பண்ணிடணும் யார் என்ன சொன்னாலும் அதை பற்றி கவலையே படக்கூடாது அவங்க நம்மளை பார்த்து என்ன சொல்லுவாங்க அந்த ஆளுக்கு இறக்கமே கிடையாது அந்த ஈவே கிடையாது நம்ம இவ்வளோ அன்பா பேசுகிறோம் அவன் கடினமாக பேசிட்டு போகிறான் வாட் எவர் இட் இஸ் உங்ககிட்ட நல்ல பேர் வாங்குறதை விட தேவன்கிட்ட நல்ல பேர் வாங்குறதா ரொம்ப முக்கியம் மனுஷனை பிரியப்படுத்துகிறனா இருந்தால் இன்னும் நான் கர்த்தருக்கு ஊழியக்காரன் அல்லவேனு கலாத்தியருக்கு பவுல் எழுதுகிறார் மனுஷனை பிரியப்படுத்துறது எல்லா ரூபத்துலையும் எந்த ரூபத்திலையும் பிரியப்படுத்திடக்கூடாது அப்போது ஊழியத்தின் பாதையில் வரும்போது கர்த்தர் அடுத்த இடத்துக்கு கொண்டு போறாரு அப்போது ஒரு ஊழியத்தினுடைய பாதையில் போகும்போது ஒரு இடத்துல என்னை தங்க வைக்க போகிறாங்க தங்க வைக்க போகும்போது நான் பொதுவாக அந்த ஊருக்கு போனால் வேற ஒருத்தருடைய வீட்டில் தான் தங்குவேன் இப்போ அந்த வீட்டார் வந்து எங்கிட்ட சொல்கிறாங்க நீங்கள் இங்கே தான் தங்கணும் அவங்கக்கிட்ட சொல்லிடுங்க அங்கெல்லாம் தங்க மாட்டேன்னு சொல்லிடுங்க நான் இங்கே தான் தங்குவேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க நான் இப்போ அந்த இடத்துல ஆவியானவர் எனக்கு சொல்கிறாரு நான் உன்னை எங்கே தங்க வைக்கிறோன்னா தங்கு ஏன்னா இந்த இவங்க வீட்டிலையே ஏற்கனவே கர்த்தர் தான் நான் தங்கினேன் அப்போது ஆண்டோர் தெளிவாக சொல்கிறார் நான் சொல்கிற இடத்துல போய் தங்கு அப்படின்னு அப்போது மீட்டிங் நடத்துகிறவங்க கேட்டாங்க எங்கே தங்க போறீங்க நீங்கள் எங்கே தங்க வைப்பீங்க அவங்க ஒரு ஹோட்டல் ரூம் சொல்லி இங்கே தான் தங்க வைக்க ஓகே ரைட் ஃபைன் இப்போ இந்த வீட்டார் வந்து ரொம்ப கோச்சிக்கிட்டாங்க எங்கிட்ட நாங்கள் அவ்வளோ சொல்லியும் நீங்கள் எப்போ வந்தாலும் எங்கள் வீட்டில் தங்குற வரை நீங்கள் இங்கே வந்து தங்கிட்டீங்க உடனே அவங்க பேசின வார்த்தைகள் இருக்குது பார்த்திங்களா அங்கே தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அவங்க சொன்னாங்க அப்போது எங்கள் வீட்டில் உங்களுக்கு ஏதோ ஒரு வசதி குறைவு எங்ககிட்ட உங்களுக்கு பிடிக்கல எங்கள் வீட்டு சமையல் பிடிக்கல நீங்கள் எங்களை வெறுக்கிறீங்க அப்படி இப்படின்னு உடனே பட்டீர்னு ஆவியானவர் சொன்னார் உங்கள் வீடுங்கிறது ஆண்டவர் கொடுத்து வந்து தங்கினேன் உங்கள் வீட்டை விட்டு வெளியே போன்னு போதும் போவேன் ஆண்டவர் என்ன சொல்கிறார் அதான் செய்வேன் அவங்களுக்கு என் மேலே அப்படி ஒரு கோவம் வந்துருச்சு பார்க்குறவங்கட்டெல்லாம் சொல்லுவாங்க நன்றி கேட்டவர் அவரு எங்கள் வீட்டில் வச்சு அவரை நாங்கள் எப்படி பார்த்தோம் தெரியுமா எப்படி பண்ணோம் தெரியுமா ஆனால் நான் சொல்லுவேன் ஆண்டவர் என்னை இன்னொரு இடத்துல தங்க சொன்னார் நான் அங்கே தங்கின போது அடுத்த லெவல் என்னுடைய ஊழியத்துக்கான பல காரியங்களை கத்தார் இருந்து செய்தார் பல காரியங்களை சொல்லி கொடுத்தார் அதுக்கப்புறம் போன விதமே வேறு ஒருவேளை நான் இங்கே தங்கி இருந்தால் கர்த்தர் செய்ய நினைத்த சில காரியங்களை செய்திருக்க முடியாது எனக்கு அப்புறம் ஆண்டவர் எக்ஸ்பிளைன் பண்ணார் இதுக்கு இதுதான் என் வாழ்க்கையில் நடந்த ஒரு உதாரணத்தை என்னால் சொல்ல முடியும் சில நேரங்களில் மனுஷருடைய அன்பு உங்களை என்ன செய்யும் அப்படின்னா நெருக்கி ஏவோம் ஆனால் தேவ அன்பு நெருக்கி போது தான் நல்லது மனுஷ அன்பு நெருக்க கூடாது சரியான ஆவிக்குரியவன் நீங்கள் ஆவியில் ஒரு விஷயத்தை சொல்லும்போது புரிந்து கொள்வான் அப்படியே ஆண்டவர் சொல்கிறார் ஓகே அப்படிம்பா அதே நேரத்தில் மாசத்தில் இருக்கிறவன் ஆவியில் சொல்றத புரிஞ்சுக்க மாட்டான் இல்ல இல்ல நீங்க உங்களுக்கு எங்களை பிடிக்கல இப்படியே பேசுவாங்க நல்லா தெரிஞ்சு இந்த இடத்துல கழுத்தை கட்டிக்கொண்டு பவுல் அழும்போது சொன்ன வார்த்தை அவன் நேவர் கிவ் அப் அதான் ரொம்ப முக்கியம் மனுஷனுடைய அழுகை எந்த அழுகைக்கு நீங்க கூட அழணும் எந்த அழுகைக்கு அழக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியணும் பல நேரங்களிலே இப்படி வீழ்ந்தவர்கள் தான் அதிகம் சிம்சோனை பலத்தினாலே வீழ்த்த முடியவில்லை அவனுடைய பலவீனமே தான் முதல் மனைவியினுடைய அழுகையும் சரி தெளிவாருடைய அழுகையும் சரி அழுகை அவனுடைய வீழ்ச்சிக்கு காரணமாகி மாறியது அதே மாதிரி தான் உங்களுக்கும் சொல்கிறேன் ஒன்று செய்ய சொன்னாரா அதை செய்வதற்கு பிசாசு தான் வந்து நிற்கணும்னு அவசியமே இல்லை ரெண்டு பல்லோட கொம்போட ஒரு வாலோட கண்ணங்கரையல்னு ஒரு உருவெல்லாம் வந்து நிற்காது பிசாசு ஆள் யாருன்னா கூட இருக்கிற பன்னிரெண்டு பேரில் ஒருத்தனா தான் இருக்கும் பிசாசு அனுப்புறது யாராருனா பிரதானமான தான் இருக்கும் அவன் தான் வந்து சொல்லுவான் உமக்கு இது நேரிடக்கூடாதே அப்படின்பா இப்போ பவுல் கரெக்டான முடிவு எடுக்கிறான் பாருங்க நீங்கள் என்ன அழுதாலும் நீங்கள் என்ன சொன்னாலும் நான் எருசலேமுக்கு போவேன் நான் செய்ய நினச்சத நான் செய்வேன் ஆண்டவர் எனக்கு சொல்லியிருக்கிறார் ஆண்டவர் சொன்னதுதான் நான் செய்வேன் ஒருத்த வந்து ஆவி விதல பேசுகிறான் இன்னொன்று பர்சுத்தாவியானவர் ஒன்று சொல்றாரு இந்த டிஃபரன்ஸ் என்னால் கண்டுபிடிக்க முடியுது ஆனால் பரிசுத்தாவி சொல்றதை நீங்க மாம்சத்தில் என்ன செய்ய விரும்புறீங்க மாற்ற விரும்புறீங்க சரி இவ்வளோ தூரம் நம்ம பார்க்குறோமே இவ்வளோ காரியங்களை அந்த இடத்துல கவனிக்கிறோமே உண்மையிலேயே பர்சுத்தாவியானவர் பவுல்கிட்ட நீ அங்கே போன்னு சொன்னாரா பவுலுக்கு எப்படி இவ்வளோ கான்பிடென்ட் வந்துச்சு அதாவது இவங்க ஆவின் ஏவுதல்ல பவுல் போகாதீங்கன்னு சொல்றாங்க ஒரு கூட்டம் கழுத்தை கட்டிக்கிட்டு அழுவுது இன்னொருத்த வந்து ப்ராஃபஸி சொல்கிறான் நீ போனே உன் கையை காலை கட்டி உன்னை புரஜாதர் கையில் ஒப்படைக்க போகிறாங்க யூதர்கள் எல்லாம் கலெக்டாக சொல்லிட்டான் இவ்வளவும் கேட்ட பிறகு பவுல் அங்கே போகிறதுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வேறணும்ல என்ன பேசிஸில் பவுல் போயிருப்பார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு அழகான வசனம் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா இருபத்தி மூணாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தை வாசிங்க அஞ்சு ராத்திரியிலே அந்த ராத்திரியிலே

இவ்வளவு பேர் அவனை தடுத்தும் அழுதும் கழுத்தை கட்டிக்கொண்டு அழுதும் நடக்க போற சம்பவத்தை பிராபசியா கேட்டும் அவன் தைரியமா எங்க வரான் எருசலேமுக்கு வரான் அதுக்கு காரணம் என்ன இந்த இடத்துல ஆண்டவர் சொல்றாரு நீ எருசலேம்ல நீ சாட்சி கொடுத்திய அதே மாதிரி எங்க கொடுக்கணும் அப்ப எருசலேம்ல சாட்சி கொடுத்தது கர்த்தருடைய சித்தம் தான் அவன் எருசலேம் சாட்சி கொடுக்க கூட்டு வர்றாரு அப்போ காட் சொல்லும் போதே ரெண்டுத்தையும் சேர்த்து சொல்றாரு எருசலேமில் எப்படி கொடுத்தியோ அதே மாதிரி எங்கே கொடுக்கணும் ரோமாவில் கொடுக்கணும் அப்போ இந்த எருசலேமில் கொடுக்கணுங்கிறது தேவசித்தத்தில் இருந்ததுனால தான் பவுல் எங்கே வந்தார் எருசலேமுக்கே வந்தார்